நந்தியின் தவம் ஒரு சப்தம், ஒரு சக்தி. ஒரு காலத்தில் ஒவ்வொரு உயிருக்கும் தன் சொந்தத்துவம் இருந்தது. ஆனால் ஒரு உயிர், நந்தி, தனது தன்மையை முழுவதும் சிவனுக்கே அர்ப்பணித்தான். அவன் பேசவில்லை, அவன் பூஜிக்கவில்லை, அவன் செய்தது தவம். தவம் என்றால் என்ன? ஒரு உடல் இருப்பது போல் நம்முடைய உயிரும் சிவனையே சுவாசிக்கட்டும். அதுவே உண்மையான நந்தி தவம். அந்த தவத்திலிருந்து ஒரு துவனி வந்தது. அந்த ஒளிதான் நந்தி சப்தம். அது இன்னும் கோவில்களில் ஒலிக்கிறது. அது சத்தமல்ல, ஒரு சக்தி. நம்முள் ஆழத்தில் ஒலிக்கும் சிவசப்தம். நந்தியின் தவம் ஒரு கதை அல்ல, ஒரு அனுபவம். நந்தி எப்படி தனது சிந்தனையையே தவமாக மாற்றி சிவனின் நிழலாக நின்றான் என்பதை காண்கிறோம். அவனது சப்தம் இன்று வரைக்கும் நம்மை அதிர வைக்கிறது. அது ஒரு அருள் அலைபேசியாகிவிட்டது. இந்த சின்ன ஆன்மீக பயணத்தில் நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள், பகிருங்கள். பிரம்மாண்டமான ஒலி எல்லோரையும் தொட்டிடட்டும்.